நித்திய ஜீவனை அடைவதற்காக விசுவாசம் ஒருவர் மேல் மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது ரட்சிப்பை அடைய விசுவாசம் ஒருவர் மேல் மட்டுமே வைக்க வேண்டும் என்பதை இந்த கல் என்கிற உவமை குறிக்கிறது. ரோமர் 9ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே வாசிக்கிறோம், இதோ இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையும் சீயோனிலே வைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்கு வசனம் காணப்படுது, விலையேற பெற்றது. ஆனா கல்லை வந்து நான் சீயோனில வைக்கிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த வசனம் எப்படி தெரியுமா சொல்லுகிறது? அதே கல் தான், இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கண்மலையும் சீயோனில வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதி இருக்கிறபடியாயிற்று. அப்ப இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த இயேசு Christ மட்டுமே கர்த்தர், அவர் மட்டுமே இந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளாதவர்கள், சுவிசேஷத்தை அங்கீகரிக்காதவர்கள், அல்லது தேவன் ஏற்படுத்தின வழியை ஏற்றுக்கொள்ளாதபடி தாங்களே வழியை தேடுகிறார்கள், அல்லது இந்த கர்த்தரை வேறொருவராக பார்க்கிறார்கள். மூன்று பேர்ல ஒருவராக பார்க்கிறார்கள், அல்லது முக்கோடியில ஒருவராக பார்க்கிறார்கள். எல்லாமே ஒன்றுதான். நீங்க ஒருவர் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த தேவனாகிய கர்த்தர் ஒருவர் என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதற்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களில அநேகர் முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ தேவன் எத்தனை தேவன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், அல்லது இந்த Christ வும் ஒரு தேவன்னு சொல்றது ஒண்ணுதான். Christ மட்டுமே தேவன் என்று சொல்லி விசுவாசிக்க முடியாத கிறிஸ்தவர்கள் மெய் தேவனை விசுவாசியாதவர்கள். அவர்களை குறித்து இந்த வார்த்தை என்ன சொல்லுது? இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கண்மலையும் சீயோனில வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. அப்படின்னா அவர் மேல மட்டும் விசுவாசம் வைக்காம இன்னும் ரெண்டு பேர் மேலையும் விசுவாசம் வைப்பேன், இன்னும் பலர் மேல விசுவாசம் வைப்பேன், இல்ல தேவனை எப்படி வேணா நான் சொல்லுவேன்னு சொன்னா ஒரு நாள் வெட்கம் உண்டாக போகிறது என்று சொல்லி அர்த்தம். இப்ப எவ்வளவு அழகா இந்த வார்த்தை நித்திய ஜீவனுக்கான ரட்சிப்படைய மனிதனுக்கு தேவன் வைத்திருக்கிறதான ஒரு வார்த்தை, அல்லது ஒருவர் மேல வைக்க வேண்டும் என்று ஸ்பெசிபிக்கா சொல்லுகிறதான ஒரு சத்தியத்தை இந்த கல் என்கிற வார்த்தை நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. ரட்சிப்பிற்கான விசுவாசம் ஒருவர் மேல் மட்டுமே இருக்க வேண்டுமாதலால் வேறு வழியை தேடுகிறவனுக்கு இதுவே விழுவதற்கான காரணமாயிற்று. தேவன் இப்படி வைக்கல அப்படின்னு சொன்னா வேற ஏதாவது ஒரு வழியில தேவனை தேடி கண்டுபிடித்து விடலாம். ஆனால் ஆண்டவர் இப்படிதான் ஒரு வழியை நியமித்து வைத்து விட்டபடினாலே இந்த கல் என்கிற வார்த்தையே, அதாவது இயேசு Christ என்கிற நாமமே விசுவாசியாதவனுக்கு விழுகிறதற்கான அல்லது வேறு வழியை தேடுகிறவனுக்கு, அல்லது இந்த நாமத்தை தள்ளிட்டு இந்த நாமத்துக்கு பதிலாக வேற ஒரு நாமத்தை சப்ஸ்டியூட் பண்றான் பாருங்க. இயேசு Christ ன்ற ஒரு நாமத்தை தள்ளிட்டு திருத்துவ நாமம்னு ஒரு நாமத்தை சப்ஸ்டியூட் பண்ணுவாங்க சிலர். சிலர் வந்து பாத்தீங்கன்னா யெகோவான்ற வார்த்தையினுடைய அர்த்தமே தெரியாம அந்த தேவன் நமக்காய் வெளிப்பட்டார்னா Jehowah நமக்காய் வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். அது அறியாதபடி இயேசு Christ நாமத்துக்கு பதிலாக வேற நாமத்தை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நம்ம தப்பிடலான்னு நினைக்கிறாங்க பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு வெட்கம் உண்டாகும். விழுவதற்கான காரணமாக இந்த நாமமே இருக்கும். இந்த கல் என்கிறதான அந்த வார்த்தை கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிறது அல்லவா? ரட்சிப்புக்கான அந்த நாமமே அவிசுவாசிகளுக்கு இடறுவதற்கான ஒரு நாமமாக, கண்மலையாக, விழுவதற்கு ஏதுவாக அவருடைய வாழ்க்கையில மாறும் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமான ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான். அப்ப அந்த கல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தராகிய இயேசு Christ மட்டுமே விசுவாசிக்கப்பட வேண்டியவர், ஆராதிக்கப்பட வேண்டியவர், நம்பப்பட வேண்டியவர், இரட்சகர் என்று சொல்லப்பட வேண்டியவர், கர்த்தர் என்று அறிக்கை பண்ண வேண்டியவர், தேவன் என்று சொல்லப்பட வேண்டியவர். அவரை அன்றி வேறொரு தேவனை எனக்கு உண்டுன்னு சொல்லி ஏதாவது காமிச்சு கொடுக்குறாங்கன்னா இந்த நாள்ல தப்பி வெளியில வந்துருங்க. நீங்க ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து, வேதவசனம் இப்படி சொல்லுகிறது, கல் என்கிற ஒரு ஓமையின் மூலமாக அது எனக்கு இப்படியாக விளக்கி கொடுக்கிறது. அந்த Christ வை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் என்னுடைய இரட்சகர். இப்ப எனக்கு புரியுது, இந்த பேதுரு எதற்காக, இந்த பவுல் எதற்காக இப்படியா வேத வார்த்தைகளை சொன்னாங்க. கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவில வளரணும்னு ஏன் பேதுரு சொல்லி கொடுத்தாரு? அவர் வேற சொல்லியிருக்கலாமே, வேற நாமத்தை சொல்லி அதுல வளரணும்னு சொல்லியிருக்கலாமே. ஆனா பவுல் எதற்காய் சொன்னாரு? இந்த Christ என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் சொன்னாரு. யோவான் ஏன் சொன்னாரு? இவரே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமா இருக்கிறார் இயேசு Christ வை காமிச்சு சொன்னாரு. பவுல் ஏன் சொன்னாரு? இது தேவ பக்திக்குரிய ரகசியம், தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார்னு ஏன் சொன்னாரு என்று சொல்லி எல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்ப தெரியுமா? இந்த கல் என்கிற வார்த்தை எதற்காக இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்பட்டு அதன் மூலமாய் நீ ரட்சிப்படைய முடியும், இல்லை என்று சொன்னால் அதன் மூலமாக நீ விழுந்தும் போக முடியும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கேன். நாம் இந்த நாளில கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த நாளில எப்படி நம்முடைய வீட்டை கட்டி கொண்டு இருக்கிறோம்? இந்த Christ வின் மேல விசுவாசத்தை வைத்து கட்டுகிறோமா, அல்லது அந்த நாமத்திற்கு பதிலாக வேறொரு நாமத்தை சொல்லிட்டு நம்ம நம்முடைய வீட்டை கட்டி கொண்டிருக்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, அந்த ஒரு நாமத்தை அன்றி, இயேசு Christ என்கிற ஒரு நாமத்தை அன்றி வேறொரு நாமத்தினால் நமக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த நாமம் நாம் ரட்சிக்கப்படுவதற்காக கொடுக்கப்பட்டதான நாமம். அந்த நாமம் நம் முழங்கால்கள் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம். அந்த நாமம் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கும்படியாய் கொடுக்கப்பட்டதான நாமமாய் இருக்கிறபடினால இந்த நாளில் வேற ஏதாவது நாமத்தை உங்களுடைய நாவு உச்சரித்து கொண்டிருக்கணும் அறியாமையில அதெல்லாம் தள்ளிட்டு, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, உம்முடைய நாமம் என்னதென்று அறியாதபடிக்கு ஆண்டவரே நான் காணப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி உங்களை தாழ்த்தி நீங்க ஒப்பு கொடுங்க.